ஹாய் கைஸ், மழை காலத்தில் வந்து கோழி வந்து திடீர் திடீர்னு சாவும். அது வந்து எதனால் சாகுது, அதுக்கு வந்து என்ன மருந்து போடலான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக நம்ம வியூவர்ஸ் யாருன்னா பார்க்குற மாதிரி இருந்தால் கீழே வந்து red colour button subscribe button இருக்கும், அதை அமுக்கிடுங்க. அதை அமுக்கின பிறகு ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமுக்கிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதையும் இப்போ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஐ பட்டன்லாம் கொடுக்குறேன். இப்போ அவங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை நார்மலாக ஒரு கோழி வளர்க்குறவங்களும் சரி தான், பண்ணை மூலிமா வளர்க்குறவங்களும் சரி தான், இந்த மழை காலம் மழை காலம் வந்துட்டாலே போதும், நம்ம ரெகுலராக மருந்து வந்து மெடிசன்ஸ் இப்போ ரெகுலராக போட்டுகிட்டு வந்திருந்தால் கூட இந்த மழை காலத்தப்போ திடீர் திடீர்னு கோழி சாகும். அது வந்து எதனால் சாகுதுன்னு யாராலையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் க ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பண்ணை ஆளுங்க இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு சொன்னாங்க. அதனால் நானும் இதை யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு நல்லா நூறு பர்சன்ட் வந்து ரிசல்ட் தந்துச்சு. அதனால் வந்து இதை நான் மட்டும் பயன் பண்ணக்கூடாது, என்னோடய ஃபாலோவர்ஸும் யூஸ் பண்ணணும்னு சொல்லிவிட்டு உங்களுக்கோசம் நான் அந்த க காணொலி வந்து பதிவு பண்ணுறேன். அதனால் இந்த காணொலி வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு தேவையான பொருளை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து கீழாநெல்லி தேவை, வேரோட பிடுங்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந் உங்களுக்கு வந்து கோழி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தேவையான பொருள் எடுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கீழாநெல்லி அந்த வந்து மூலிகை தேவை. இப்போ நான் வந்து அதை பறித்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து குப்பைமணி கீரை பறித்து எடுத்துக்கலாம். இது வந்து குப்பை உரமாக இருக்கும். இது வந்து அதிகமாக வந்து கீழே இந்த எங்கே பார்த்தாலும் கிடைக்கக்கூடிய மூலிகை தான் இது குப்பைமணி கீரை. அதையும் நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்மளுக்கு என்ன தேவைன்னா துளசி. அதையும் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்துக்கலாம். இது வந்து கருந்துளசியாக இருந்தால் பெட்ரு நம்மளுக்கு. ஏன்னா கருத்துளி கருந்துளசி வந்து அது ரொம்ப பவர்ஃபுல் இருந்து எனக்கு வந்து அந்த கருந்துளசி வந்து எனக்கு கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா இந்த நார்மல் துளசி தான் இருந்து அதில் பார்த்திங்கன்னா இதையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதோட அது கொஞ்சம் பவர் பெட்ரு. ஏன்னா இதோட ஒரு இது ஒரு இது ஒரு ஐம்பது பர்சன்ட் பவர்னால் அது நூறு பர்சன்ட் பவர் அதிகம். அதனால் பார்த்திங்கன்னா இது ஒரு கைப்பிடி அளவுக்கு இதையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். துளசி அதோட மருத்துவ குணம் உங்களுக்கே தெரியும். அது வந்து சளியெலாம் சரி பண்ணும். அப்புறம் வந்து எனி கோழி வந்து ஹீட்டை வந்து கம்மி பண்ணும். பார்த்திங்கன்னா இதையும் ஒரு கைப்பிடி அளவு நம்ம பறிச்சுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா மூணு மூலிகை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பறிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா கழுகி எடுத்துக்கலாம். வேரோட வந்து நம்ம கழுகிக்கலாம். இப்போ அது கூட வந்து என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி தேவை. அடுத்தது வந்து பூண்டு, ஒரு ஃபுல்லு ஒரு பூண்டு வந்து முழுசாகவே எடுத்துக்கலாம். இப்போ வந்து சீரகம் தேவை. அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம் தேவைப்படும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், பியூர் மஞ்சத்தூள் தேவைப்படும். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் கருஞ்சீரகம் இது தேவைப்படும். இப்போ வந்து தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து எந்த அளவுக்கு அளவு எந்த அளவுக்கு அளவு போடணும் அது சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க என்ன பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த தலையில் வந்து நம்ம கழுவி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக வந்து நம்ம இந்த மிக்சி ஜாருக்குள்ளே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போடணும். நீங்கள் வந்து சிசர் வச்சுருந்தா கட் பண்ணி கட் பண்ணி நல்லா ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுங்க. வேறு முக்கியமாக அந்த கீழநெல்லி வந்து வேர் முக்கியமாக நம்மளுக்கு தேவை. ஏன்னா வேர் தான் அதில் வந்து இப்போ அந்த மருத்துவத்தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அந்த வேரையை மட்டும் வேரை மட்டும் தூக்கி போட்டுறாதீங்க. வேரையும் கடக சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் சீக்கிரம் மையும். சரிங்களா? நல்லா பொடியாக உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுங்க. இப்போ வந்து அந்த குப்பைமேனி தலையை நம்ம நல்லா கட் பண்ணி பொடியாக போட்டுக்கலாம். நம்ம வந்து வேறு முக்கியமாக இதையும் அந்த வேரோட கட் பண்ணி நல்லா போட்டுக்குங்க. ஏன்னா அப்போ வந்து மிக்சி வந்து சீக்கிரம் மையும். நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். போங்க.
இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வெட்டி வச்சிருந்த அந்த மூணு மூலிகை இப்போ மட்டும் அதை மட்டும் தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் வேணாலும் நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை இது மிக்சியில் போட்டு ஆட்டுறதா நீங்கள் பரவாயில்ல. ஏன்னா அது வந்து நீங்கள் அதை இதில் போட்டு இவ்வளோ தூரம் அரைக்க முடியாது. அதனால் நீங்கள் மிக்சிலே யூஸ் பண்ணிக்கிங்க. உரலில் போட்டு ஆட்டுறதுக்கு ரொம்ப நேரம் லேட்டாகும். அது மட்டும் இல்லாமல் அது சீக்கிரம் மையாது. ஆனால் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும், அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா அது கொஞ்சம் மையாது. ஆனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ ஒரு அடி அடித்து அடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மையவே இல்லை. இன்னொரு டைம் இன்னொரு அடி அடி அடிச்சுக்கலாம். நல்லா வந்து அப்படியே கூழ் மாரி ஆக்கிடணும். அப்போ தான் வந்து கோழி வந்து அரிசியில் நம்ம கலந்து வைக்க முடியும். இப்போ வந்து அது மேலே வந்து ஒட்டிகிட்டு இருக்கு, அதெல்லாம் தள்ளி விட்டு கொஞ்சோண்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ மறுபடியும் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே அரைச்சியாச்சு. அரைச்சிட்டு போட்டு நல்லா குழ குழ குழன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி நல்லா பொடியே நசிக்கணும். ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி ந நடுக்கி அதில் போட்டுக்கணும். அப்புறம் வந்து ஒரு ப ஒரு பூண்டு, ஒரு முழுசு பூண்டு, அது தோல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ண தேவையில்ல, அதையும் அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து வெந்தயம் அதுவும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தா சோம்பு, அது ஒரு இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கலாம். அது பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், அது ஒரு பார்த்திங்கன்னா அது ஒரு இருபத்தஞ்சி கிராம் அதையும் போட்டுக்கலாம். இப்போ போட்டு நல்லா அடி அடின்னு அடிச்சணும். நம்மள நல்லா கூழாக அடிச்சுட்டு இப்போ வந்து மஞ்சள் ஒரு அது ஒரு இருபத்தஞ்சி கிராம், அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டாலே போதும். மஞ்சள் அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் தெரியல, ஒரு அதான் ஒரு டீஸ்பூன் போட்டாலே சரியாக இருக்கும். இப்போ போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா போட்டு அப்படின்னு அடித்து நல்லா குழ குழன்னு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம கோழி கூட வந்து அரிசி கூடயும் கலந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இப்போ நம்ம வந்து கோழி வந்து ஒரு கம்மியாக இருக்குது, நம்ம அரிசி அரிசியில் தான் நம்ம அதிகமாக இப்போ ஒரு ஐம்பது கோழி ஐம்பது கோழி வீட்டை ஒரு செல்லமாக வளர்க்குறவங்களாம் அதிகமாக வந்து அரிசியில் தான் கலந்து வைக்கலாம். அரிசிலையும் கலந்து வைக்கலாம். இல்லை வந்து நீங்கள் பண்ணையில் வளர்க்குறாங்க பார்த்தியா, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணலான்னா சாப்பாடு இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு சாப்பாடு சாப்பாடு வந்து அரை வேக்காடாக வடித்து அந்த ரேஷன் அரிசியை நீங்கள் வந்து அரை வேக்காடு வந்து ரொம்ப குழ குழன்னு ஆக்கிடக்கூடாது அந்த சாப்பாடை. அரை வேக்காடாக வந்து அதில் வந்து சாப்பாடு வடித்து நீங்கள் வந்து இந்த இப்போ நம்ம மூலிகை இதெல்லாம் போட்டு அரைச்சி முத்தி அந்த சாந்து அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணணும். கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மழை டைமில் இந்த கோழிங்க வந்து திடீர் திடீர்னு சாகும். அது நம்ம என்ன தான் இங்கிலீஷ் வைத்தியம் பண்ணாலுமே கூட அதை வந்து நம்ம காப்பாற்ற முடியாது. இந்த டை இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நூறு பர்சன்ட் வந்து காப்பாற்றுறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம் இதை கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு கோழி எந்த நோவும் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மழை காலத்தில் கோழி வந்து சாவறதை வந்து நம்ம தவிர்க்கலாம், முற்றுவதுமே தவிர்க்கலாம். இதை வந்து நிறைய பண்ணையாளர்கள், பெரிய பெரிய பண்ணையாளர்கள் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி சொன்னதை நானும் யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து நூறு பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு தந்தது. பார்த்தீங்கன்னா நான் பெற்ற இன்பத்தை நானே பெறக்கூடாதுன்ட்டு நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெறணும்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கோசம் கஷ்டப்பட்டு இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். பாருங்கள், கோழி வந்து ஃபஸ்ட் டைம் வைக்கிற மாதிரி இருந்தால் கோழி வந்து கொஞ்சம் எடுத்து எடுத்து பார்த்து துண்ணாது. இது நீங்கள் எப்போ வைக்கணும்னா காலை டைமில் வைக்கணும். ஏன்னா காலை காலை டைமில் கோழிக்கு வந்து தண்ணி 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 தீனி எதுவுமே வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து காலையிலே ரெடி பண்ணிவிட்டு இல்லை ஈவினிங்கே ரெடி பண்ணி இது காலையில் வைக்கணும். ஏன்னா காலை வந்து கோழிங்க வந்து எதுவுமே பசியோடு இருக்கணும். பசியோடு இருந்தால் தான் கோழி நல்லா எடுக்கணும். இது ஒரு ரெடி பண்ணி நீங்கள் கோழிக்கு வந்து காலையில் வந்து தீனி போடாமல் ஒரு பத்து பதினோரு மணிக்கெலாம் இதை வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கப்பு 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 கப்புன்னு பசியோடு இருக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க எல்லாத்தையுமே, சரிங்களா? நீங்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் இதை யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நோய் பாதிப்பு தடுக்கலாம். அது முக்கியமாக அந்த ம மழை டைமில் அந்த புது பில்லை சாப்பிட சொல்ல நிறைய கோழி வந்து இறந்து போயிடும். அதை வந்து நம்ம முற்றிலுமாக தவிர்க்கலாம். முக்கியமாக நம்ம கோழி குஞ்சு இதான் மெயின் மேட்ரு. இது கோழி குஞ்சுங்களுக்கு தான் இந்த மேட்ரு. கோழி குஞ்சுங்க தான் அதிகமாக சாகும். பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு நான் வந்து காலையிலேருந்து திறந்தே விடலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மருந்து வந்து நல்லா கலக்கி வச்சிட்டேன். அப்புறம் வந்து கோழி குஞ்சு எப்படி துண்ணுதுன்னு மட்டும் பாருங்கள். முக்கியமாக இது கோழி குஞ்சுங்கள் தான் வைக்கணும். ஏன்னா அதுங்க தான் அந்த மழை டைமில் வந்து அதிகமாக அந்த புது பில்லை சாப்பிட்டு சாப்பிட்டு, ஏன்னா கோழி குஞ்சுங்களுக்கு வந்து எதை சாப்பிட்ணுன்னு தெரியாது. நம்ம வந்து ப பண்ணையாளர்லாம் வீட்டு வீ அந்த ஃபார்மில் இருக்கிற பில்லையே சாப்பிட்டு நிறைய நோவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்களுக்கு வந்து அது எந்த எதை சாப்பிட்ணுன்னு அதிகமாக தெரியாது. அதனால் பார்த்திங்கன்னா பிள்ளை தான் அதிகமாக கோழி குஞ்சு வந்து விரும்பி சாப்பிடும். நீங்கள் வந்து கோழி குஞ்சுக்கு தான் முக்கியமாக இதை வைக்கணுமே. கோழி குஞ்சு எப்படி சாப்பிடுதுங்க பாரு. நீங்கள் கோழி குஞ்சு வந்து கம்பில் கலந்து வைக்கிறது தான் உங்களுக்கு பெட்ரு. என்கிட்ட பார்த்தீங்கன்னா கம்பு இல்லை, கம்பு வந்து காலி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா அரிசி தான் இருந்தது, அதனால் அரிசி கூட போட்டு நான் கலந்து வச்சிட்டேன். இந்த மெத்தடை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. கோழி வந்து உயிர் பொழைக்கும், உயிர் நோவும் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். அப்படியே சேனலை ஒரு லைக்கை போட்டு அப்படியே நமக்கு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. அப்புறம் நான் வந்து செ கோழி வந்து செல்லி எப்படி உற்பத்தி செய்வது, அதனால் பார்த்திங்கன்னா செல்லி உற்பத்தி பண்ணுற மூலிமா கோழிக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, அப்புறம் வந்து வெள்ளை கழிச்சலை வந்து நம்ம எப்படி குணப்படுறது குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோழி கட்டு சேவை, நாட்டுக்கோழி இதெல்லாம் எங்கே வாங்குறதுன்னு நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கம்மி விலையில் எங்கே கிடைக்குன்னு நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும். நான் வீடியோ போட்டிருக்கேன், எங்கே கிடைக்கும் எங்கே கம்மியான விலை கேட்டிருக்குன்ட்டு அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அதையும் போய்ட்டு என்னோடய சேனலை பாருங்கள், நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா நம்ம வந்து ம அந்த மருந்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அது வந்து அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து எல்லாத்தையும் போட்டு கோழி வச்சுக்கூடாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு கோழி இருக்கோ அதை கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் அடுத்த வாரத்துக்கு போடலாம். வாரத்துக்கு ரெண்டு நாள் போடலாம். இதை பார்த்திங்கன்னா நான் வந்து அடுத்த வாரத்துக்கு போ போகிறதுக்காசம் நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இதை நீங்கள் வந்து ஓப்பனில் வெளியே வச்சுட்டுனா இது வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த வாரம் யூஸ் பண்ணலாம் இதை.